வணக்கம், welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் முருங்கைக்காய் பால் கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் ஊரில் புட்டுக்கு மற்ற எல்லா இதுக்கும் வந்து இந்த கறி வந்து அவ்வளோ செம்மையாக இருக்கும். ஆனால் புட்டுக்கு வந்து இனி இல்லைன்ற ஒரு லெவலில் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கறி. அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்கலாம். சமையலுக்கு போக முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனில் வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வீடியோவை பார்க்க முடியும். சரி வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் முருங்கைக்காய் ஒரு 4-5 முருங்கைக்காய் எடுத்து இப்படி சின்ன சின்ன கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்துக்கணும். தோலோட முருங்கைக்காய் சாப்பிடக்கூடாது. இதில் ஒரு 10 பச்சை மிளகாய் இப்படி ரெண்டு ரெண்டாக கீறி போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 2 வெங்காயம் இப்படி சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 10-12 பூண்டு அதை இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். பூண்டு கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லது சொதிக்கி. அதே மாதிரி கருவேப்பிலை தேவையான அளவு, தேங்காய் பால் 2 கப் அளவு எடுத்து வச்சிருக்கிறேன். இது தேங்காய் என்னுடைய முதலாவது பால். நீங்கள் தேவையான ரெண்டாவது பாலும் இதுக்கு பாவிச்சு கொள்ள முடியும். இதில் பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன சீரகமும் அரை டீஸ்பூன், உப்பு 1.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் பால் கறிக்கு தேவை, அதாவது சொதிக்கு தேவையானது. நாங்கள் இங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். வாங்க முதல்ல வந்து முருங்கைக்காயை அவிய வைக்கலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த சட்டியில் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து முருங்கைக்காயை சேர்த்துக்கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் தேங்காய் பால் தண்ணி பால் விட்டும் நீங்கள் அவிக்கலாம். ஆனால் நாங்கள் ஏன் தண்ணி பால் விட்டு அவிக்கிற இல்லைன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் சாதாரணமாக வைக்கிற கறின்னு சொன்னால் நீங்கள் இப்போ தேங்காய் பால் புளியும் போது முதலாவது பால் ரெண்டு புளிஞ்சிருப்பீங்க. அதே நேரம் ரெண்டாவது பால் ரெண்டும் நீங்கள் புளிஞ்சு எடுத்திருப்பீங்க. இது வந்து தேங்காயில் புளியிறாக்களுக்கு சொல்கிறேன். இதே நேரம் நீங்கள் வந்து பக்கெட் பால் பாவிக்கிறார்கள், நீங்கள் முதல்ல வந்து தண்ணி விட்டு இதை அவிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பக்கெட் பால் அதுக்கு பாவிக்க முடியும். ஆனால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கு உண்மையாகவே தேங்காயில் தான் நாங்கள் இந்த பாலை புளிஞ்சு எடுத்துருக்கிறோம். தண்ணி பால் விட்டு நாங்கள் இதை அவிக்கலை. தண்ணி பால் விட்டு நாங்கள் அவிச்சோம்னா இந்த அவியிற நேரத்துலேயே அந்த பால் வந்து திரிஞ்சு கட்டி கட்டியாக அதில் இருக்கிறது ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு கண்டிஷனுக்கு அது வராதுன்றதால நாங்கள் பால் விட்டு அவிக்கலை, தண்ணி தான் விட்டு அவிக்க போகிறோம். முருங்கைக்காயை தண்ணி விட்டு அவிக்கிற நேரம் அதுக்குள்ளே வந்து பச்சை மிளகாயையும் நாங்கள் போட்டுடலாம். இந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட முடியும்.
வெங்காயம் வந்து இவ்வளோ போடணுமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம், தேவைக்கேற்ப நீங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ள முடியும். ஆனால் பூண்டு கொஞ்சம் கூடுதலாக போடலாம். நாங்கள் இதில் வந்து மிளகுத்தூள் சேர்க்க இல்லை. மிளகுத்தூள் நீங்கள் வந்து வீட்டில் செய்கிற சொதிக்கு நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்ள முடியும். நாங்கள் ஏன் சேர்த்துக்க இல்லையண்டா இந்த சொதி வந்து கொஞ்சம் கருப்பு கலராக வரும், மிளகுத்தூளின்ற கலருக்கு கருப்பாக வரும். ஆகையால் நாங்கள் இதை சேர்த்துக்கொள்ள இல்லை. இதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கொள்ளுங்க, நிறைய போட வேண்டாம். எடுத்ததில் அரைவாசி உப்பு போட்டுக்கொள்ளுங்க. கடைசியில் டேஸ்ட்டை பார்த்துட்டு போட்டுக்கொள்ள முடியும். இந்த சீரகங்கள் பெருஞ்சீரகங்கள் ரெண்டையுமே இந்த நேரம் சேர்த்துக்கொள்ளலாம். விருப்பம்ண்டா போட்டுக்கொள்ளுங்க, விருப்பம் இல்லாட்டி நீங்கள் தவிர்த்துக்கொள்ள முடியும். சில பேருக்கு சீரகம் விருப்பம் இல்லை என்று சொல்லி நீங்கள் சொதிகளுக்கு போடுறது நீங்கள் தவிர்த்துக்கொள்ள முடியும். ஆனால் நாங்கள் ரெண்டையுமே சேர்த்துட்டோம். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். சரி, இப்போ நாங்கள் வந்து இதுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். இதில் மூடியை போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுடுவோம். சரி, இப்போ கொதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் ஒருக்கா கிண்டி விடலாம். சரி, இப்போ எங்களுக்கு முருங்கைக்காய் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி இருக்குண்டு. இப்படி நீங்கள் முருங்கைக்காய் இப்படி நதைச்சு பார்த்தா தெரியும், இப்படி வடிக்குது, அவிஞ்சிட்டுது. ஓகே, இந்த நேரம் வந்து நான் முதல்ல உங்களுக்கு ஒரு பொருள் காட்ட மறந்து போனேன், தக்காளி பழம். அதை நாங்கள் இப்போ இதில் சேர்த்துடலாம். உப்பு நாங்கள் முதல் போட்டது எங்களுக்கு போதாது, நாங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளலாம். கருவேப்பிலையும் நாங்கள் இப்போ போட்டுடுவோம் இந்த நேரத்தில். இது ஒருக்கா கிண்டி விட்டு இந்த தண்ணி வத்துற அளவுக்கு இது கொஞ்சம் அவியட்டும். தண்ணி கொஞ்சமாக தான் கிடக்குது. இது வத்தின உடனே நாங்கள் இதுக்கு பால் விட்டுடலாம். இப்போ எங்களுக்கு தக்காளி பழமும் இதில் எல்லாம் அவிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் தேங்காய் பால் விட்டுடலாம். இதுக்கு தேங்காய் பால் காணாதுண்டா இந்த நேரம் வந்து நீங்கள் ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. தேங்காய் பால் காணாண்டா நீங்கள் தேங்காய் பால் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள முடியும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. காணாட்டி தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள முடியும். நீங்கள் உப்பு டேஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
கொஞ்சம் உப்பு போடலாம். நாங்கள் எடுத்த உப்பு அவ்வளோத்தையுமே இதில் சேர்த்துட்டோம். சரி, இப்போ நாங்கள் சட்டி மூட தேவையில்லை, இப்படியே நாங்கள் இதை ஆற்றி கொண்டு இருக்கணும். ஏன்னு கேட்டால் பால் வந்து சூடாயினோன்னு டக்குண்டு திரஞ்சு போயிடும். அதுக்காக இதை இப்படி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும், சூடாக விடாமல். இப்போ எங்களுக்கு சொதி ரெடி ஆகிட்டுது. நாங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஓஃப் பண்ணிவிடுவோம். ஓஃப் பண்ணினாலும் நீங்கள் உடனே கரண்டி எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கிண்டி விடணும், இல்லாட்டி பால் திரஞ்சிடும். சரி, இதை நான் வந்து ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிட்டு காட்டுறேன்னு பாருங்கள். இதுதான் பாருங்கோ நாங்கள் இன்றைக்கு செய்த முருங்கைக்காய் பால் கறி, அதாவது சொதின்னு சொல்ல முடியும், பால் கறின்னு சொல்ல முடியும். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. உண்மையாக ரொம்ப அருமையாக, ரொம்ப கலராக, ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி வருதுன்ட்டு எங்களுக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னொரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் சேனலுக்கு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.